முன்னாடி பத்துச்சு ஸ்டார்டிங்கில் ஒரு 5 வருஷம் முன்னாடி ஓப்பன் பண்ணாங்க இதை. இவர் தான் ரங்கசாமி சார் தான் இருந்தார் சிஎம். அப்போ ஓப்பன் பண்ணக்குள்ள ஏரியாஸ்லாம் லேஅவுட் கிடையாது, இதெல்லாம் வீடெல்லாம் கிடையாது.
இப்போ அங்கெல்லாம் லே அவுட் வந்துட்டு தண்ணி.
அது எக்ஸ்ட்ரா நிறைய பிளாட், இது மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட ஏரியா பெருத்து போக தண்ணி பத்தலை, பற்றாக்குறை தான், பற்றாக்குறை தான்.
ஆமா.
ஒன்றும் நம்ம முழுசாக எதுவும் கொடுக்கணும் இல்லை, பற்றாக்குறை தான் இருக்குது. ஆனால் இந்த மழை டைம்ன்றதால கொஞ்சம் எல்லாருக்கும் தண்ணி போகும்.
இது வந்து நம்ம ஊர் தண்ணி டேங்க்குங்க. நாங்கள் வந்து இங்கே இந்த பக்கத்தில் ஐயனார் கோவில் வந்து கும்பாபிஷேகம் இருந்தது. சரி எல்லா கோவிலையும் சுற்றி பார்க்கலான்னு வந்தோம். இவங்க வந்து வந்து பாருங்க, உள்ளே வந்து பாருங்கன்னாரு. நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணார் எங்களுக்கு. ஸோ அதனால் நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். இங்கே இருக்கு இல்லையா, இதுதான் நம்ம தண்ணி எல்லாருக்கும் போகணுன்னா இதை ஓப்பன் பண்ணி விடுவாங்களாம். பட்டு இங்கே நிறையா இருக்கு இல்லையா, இது வந்து ஸ்பேரு. இதுக்கு பேர் என்னங்க சார் சொல்லணும்?
சார் இது வந்து வால்வு வால்வு.
வால்வு. இந்த வால்வு வந்து ஓப்பன் பண்ணுவாங்க, இந்த மெயின் வால்வு. இது வந்து வேலை செய்யலை அப்படின்னா இது எல்லாமே ஸ்பேரு, இது எல்லாமே ஸ்பேரு. இந்த வால்வு ஓப்பன் பண்ணாதான் எல்லா ஊருக்கும் தண்ணி வரும். எத்தனை ஊருக்கு சார் இங்கேருந்து போகுது தண்ணி?
இங்கேருந்து மணவெளி, திருவேணி நகர், தட்டாஞ்சாவடி, அந்தாண்ட வீரபத்திரன் கோயில், அங்கே ஜிஎன் பாளையம், இங்கே தண்டுக்கரை வீதி, உதயம்பட்டு, கேவி நகர், உத்தராணிப்பட்டு, இது ஒரு 10 ஊருக்கு போகுது இங்கேருந்து.
ஆ ம் ஆ ஆ அடேங்கப்பா சூப்பர். 10 ஊருக்கு போகுதுங்க இங்கேருந்து தண்ணி. அதனால தான் இவ்வளோ பெருசு. எத்தனாயிரம் லிட்டரு சார் சொன்னீங்க இது?
மேலே வந்து 10 லட்சம் லிட்டரு, கீழே கீழே வந்து 5 லட்சம் லிட்டரு.
அடேங்கப்பா 10 லட்சம் லிட்ரு.
இதுதான்.
இது எதுங்க சார் இங்கே இருக்கே எதுவா?
வாங்க அங்கே போய் கூட பார்க்கலாம்.
ஆ வாங்க. ரொம்ப நல்ல மனுஷனாக இருக்காருங்க. இப்படி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை சீரியஸ்லி. ரொம்ப நல்ல கைண்டாக இருக்காரு சார். இதுவும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க.
அதுதான் வந்து 40 HP motor. இந்த சம்பு இதை காட்டுங்க, இங்கே காட்டுங்க.
ஆ ஆ ஆ ஆ
இந்த சம்பு ஃபுல்லாகிடுச்சுனாக்கா அதுக்கப்புறம் இந்த மோட்டரை ஆன் பண்ணி நம்ம மேலே ஏற்றணும். இந்த உள்ள இருக்கு பாருங்க, இந்த மோட்டர் ஆன் பண்ணணும்.
ஓகே ஓகே. ஸோ இந்த சம்பு ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா இங்கே இந்த மோட்டரை ஆன் பண்ணி அவர் மேலே ஏற்றிக்குவார்.
அதெல்லாம் வாங்க மேலே வந்து பார்க்கலாம்.
அம்மா அவர் காமிக்கிறேன்றார்ல, வா போயிடுமா.
ம்
அப்புறம் அவரு எங்க பண்ணாரு?
நல்லா அருமையாக இருக்குங்க உண்மையிலே. இதெல்லாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் நாமெல்லாம். அது வந்து இதெல்லாம் ஆமாம் ஆமாம்.
தண்ணி எப்படி வருது போறது அப்படின்ட்டு.
போருக்கு பாருமா இங்க.
அவர் பாருங்க எவ்வளோ ஒரு என்தூசியாசமா, ஏமா உங்களுக்கு இந்த வேலை அப்படின்னு கேட்காம, அதனால என்னம்மா நாங்கள் ஆக்சுவலாக சொல்லவே இல்லை அவங்க கிட்ட விலாக் எடுக்கிறோன்னு. அதுக்கு முன்னாடியே எங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணாரு. அதுக்கப்புறமா தான் நான் கேட்டேன், சார் இந்த மாதிரி சார் அப்படின்னு.
இதான் சம்பு போல தண்ணி ஊத்திக்கினே இருக்கு பாரு, கேக்குதா?
ஆமாம் ஆமாம் கேட்டு
நம்ம சின்ன சம்பு, இது கொஞ்சம்
பார்த்து வாங்க, பார்த்து வாங்க.
கேர்ஃபுல்லாக வாங்கப்பா.
பவி ஆடிட்டு
ஏங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வாங்க. ஏங்க ரெண்டு பேரும்.
இந்த பைப்பு வந்து நம்ம உள்ளே போர் இருக்குது, அதுலேருந்து ஊற்றும்.
ம்.
அது அந்த போர் தண்ணி இது.
ஓகே.
இது வந்து தண்டுக்கரையிலேருந்து வருது ஒரு லைனு, அது ஊற்றுது.
ஓகே சார். ம்.
இது வந்து தட்டாஞ்சாவடி ப்ளஸ் திருவேணி நகர், அந்த போர் தண்ணி இதில் வந்து ஊற்றும்.
ஓகே. ம்.
இது ஒதிம்பட்டு ரெண்டுமே. இது ரெண்டு போர் அங்கேருந்து வந்து ஊற்றுது, இதில் ஊற்றுது.
ஓகே. ஸோ ஓவராலாக ஒரு 4-5 இடத்துல போர் போட்டிருக்காங்க.
ஆமாம்,
இங்கே உள்ள போர் வந்து அந்த ஃபஸ்ட்டு ஒன்று.
ஃபர்ஸ்ட்டு அது மட்டும்.
ஸோ பார்த்துக்கோங்க மக்களே, நம்ம ஈஸியாக வந்து தண்ணி வரல எதனால ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறோம்ல, இவ்வளோ பெரிய ப்ராசஸ் இருக்குது இங்கே.
ரொம்ப பெருசா இருக்கு.
இதுதான் பெரிய சம்பு.
இது 5 லட்சம் லிட்ரு.
ஸோ 5 லட்சம் லிட்டருங்க. பார்த்தீங்களா? கீழே வந்து 5 லட்சம் லிட்ரு. இந்த எல்லா நவருடா எல்லா மோட்டர்ல இருந்து ஊற்றுது. ஸோ மேலே வந்து 10 லட்சம் லிட்ரு, 10 லட்சம் லிட்ரு.
புகை வருதுமா?
இந்த சம்பு நிறைஞ்சதும், சார் இந்த சம்பு நிறைஞ்சிருச்சுன்னு எப்படிங்க சார் தெரியும்?
அந்த மோட்டர் ஆன் பண்ணணும்னு சொன்னோம்ல, அதில் வந்து ஏர் ரிலீஸ் ஆகி தண்ணி வந்து பீச் அடிக்கும் லைட்டாக.
ஆமாம். ஆ புரியுது புரியுது புரியுது.
ஏர் ரிலீஸ் ஆனோடனே தண்ணி அடிக்கும். அந்த தண்ணி அடிச்ச உடனே நம்ம இது ஃபுல்லாக ஆயிடுச்சுன்றது நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
ஆ ஆ சூப்பர் super.
நம்ம ஆன் பண்ணிக்கலாம் மோட்டர். மோட்டர் ஆன் பண்ணிட்டாக்கா மேலே ஏறி ஃபுல்லாக.
ஆ ஆமாம்.
பாதி அளவு இருக்குமா?
ஸோ எவ்வளோ பெரிய ப்ராசஸ் இல்லைங்க.
ஆமாம்,
உண்மையிலே என் லைஃப்லேயே பார்த்ததே இல்லைங்க இந்த மாதிரி. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. அதுவும் இந்த சாமியோட இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல மனுஷன் சார். க்ளோஸ் பண்ணிடுங்க சார், ரொம்ப நன்றி. பார்த்தீங்களா, நம்ம வந்து ஒரு வீடு மாதிரியே இருக்குது. இந்த தலை மாதிரி போட்டிருக்காங்கல்ல, நம்ம ஏதோ வீடுன்னு நினச்சிக்க போகிறோம், வீடு இல்லை, இது ஃபுல்லாக வந்து சம்பு. ஸோ 5 லட்சம் குவான்டிட்டி கொண்ட சம்பு இது. இப்படி வந்துருப்பா, ஓரம் போவாத. மேலே வந்து 10 லட்சம், ஒரு 10 ஊருக்கு போகுது.
மேலேயும் போகலாம். அது ரொம்ப இப்போ ரிஸ்க்கு, மழை டைமில் பாம்பெல்லாம் இருக்கும்.
வேணாம் சார், ஆமாம் வேணாம்.
அது இப்போ தேவையில்ல.
ஆமாம். ஸோ 10 ஊருக்கு போகுது இங்கேருந்து.
மேலே இடி தாங்கெல்லாம் வச்சுருக்காங்க.
அப்படிங்களா?
சுற்றுப்பட்டில் எங்கேயுமே வந்து இடியால் பாதிப்பு மேக்சிமம் வராது. இடி தாங்கலாம், ஆமாம், இடி தாங்கெல்லாம் வச்சுருக்காங்க.
அப்படிங்களா? மேலே இடி தாங்கியுமே சேஃப்டிக்கு இருக்குது. அதனால் இந்த சுற்றுப்பட்டில் எங்கேயுமே இடி பிரச்சனை இருக்காதுன்னு சொல்கிறாரு.
ஆமாம்,
வேற என்னங்க சார் ஸ்பெஷலு?
அவ்வளோதான் மேடம்.
ஐயோ சூப்பராக இருக்கு.
இதுக்கப்புறம் தண்ணி தான் முக்கியமான ஸ்பெஷல், குடி தண்ணி தான்.
ஆ ஆமாம். இந்த வாஷ் பண்ணுறது அந்த மாதிரிலாம் ப்ராசஸ்ஸு.
வாஷ் பண்ணியாச்சு. இப்போ வாஷ் பண்ணி தான் அதை ஒயிட்டாக தெரியுதுங்களா? அது குளோரின் ப்ளீச்சிங் பவுடர் போட்டு தான் அது.
ஆமாம்.
இப்போ தான் போன வாரம் தான் போட்டுருக்கோம்.
Okay okay. ஆ
இதுக்கப்புறம் இன்னொரு முறை ஒரு 3 மாதம் கழிச்சு போடுவோம்.
அது போட்டாவே க்ளீன் ஆயிடுங்களா?
ஓகே, 3 months once.
ஆமாம், தண்ணி ஃபுல்லாக அதில் இருக்கிற கிருமி எல்லாம் அழிச்சிட்டு வாட்டர் பியூரிஃபை ஆகிடும்.
அது கீழே அடியில தங்கிடுமா அந்த அழுக்கெல்லாம்?
அடியிலாம் தங்காது,
ஆ.
அவ்வளோதான், தண்ணி அப்படியே பியூரிஃபை பண்ணிடும்.
அடியெல்லாம் தங்காது. அது வந்து தண்ணியில் அப்படியே மிக்ஸ் ஆகிடும். மிக்ஸ் ஆகி அது நல்லதுதான்.
ஓ.
ஒன்றும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு அளவு கரெக்டான நம்ம அளவு ஊற்றி தான் கரைச்சி தான் ஊற்றுவோம்.
ம்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி.
தண்ணி வந்து ஹெல்த்தியாக தான் இருக்கும்.
ஸோ தண்ணியை வந்து க்ளீன் பண்ணிடுவாங்க.
க்ளீன் பண்ணிக்கோ.
ஆமாம், 3 month once. சூப்பருங்க. நான் கூட சம்பு சம்புன்னு இப்படி காமிச்சதே எனக்கு சீரியஸ்லி ஒன்றும் தெரில. ஆனால் இவ்வளோ பெருசு, நம்ம வீடு மாதிரி 2 மடங்கு சேர்ந்தது, இவ்வளோ பெரிய இடம். இதுதான் சம்பு. என்னங்க சொல்கிறீங்க? நான் ஏதோ நினச்சிக்கிட்டேன். கேர்ஃபுல்லாக போம்மா.
பார்த்து ஜாகிரதை
வா வா வா. சரி, ஆனால் தனியாக உட்காந்துட்டு இருக்காருங்க. அவருக்கு போர் அடிக்கும். மொபைல் தான் அவருக்கு இது போல் இருக்குது.
பார்த்து.
ஸோ இங்கே இந்த சம்பில் இருந்து போகுது பாருங்க பைப்பு.
இதுதான் மோட்டர் போகுது.
1 2 இதெல்லாம் எங்கே போகுதுன்னா அந்த மோட்டருக்கு உள்ளே தான் மோட்ரு இருக்குது.
மொத்தம் மூணு மோட்டர் இருக்கு.
ஆ ஆ
40 HP 3 motor இருக்கு.
40 HP 3 motor இருக்குது. ஆ ஆ
அதுலேயும் அதுவும் ஸ்பேரு தான். ஏதாவது ஒன்று ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா ஒன்று மாற்றிக்கும்.
Okay okay.
ஏழு மூணுமே இருந்தாக்கா மாற்றி மாற்றி ஓட்டுவோம்.
ஆ
ஏதாவது ஒன்று ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா மாற்றி மாற்றி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ரிப்பேர் கொடுத்துட்டு மீதி ரெண்டு வச்சு மேனேஜ் பண்ணிக்குவோம்.
ஆ very good, super super super.
அப்பனா தண்ணிக்கு பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு இவ்வளோ ஸ்பேரிங்.
பிரச்சனை இருக்காது.
ஆமாம் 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 சார். இப்போ ஏதோ ஒரு பைப்பு போகுது இல்லைங்க சார், பிளாக் கலரில்.
ஆமாம், இதுதான் ஓவர் ஃபுல்லு. ஓவர் ஃபுல்லுனாக்கா மேலே ஃபுல்லாகிடுச்சுனாக்கா அந்த தண்ணி இதில் வந்து இந்த பைப்பில் வந்து ஊற்றும்.
ஓவர் ஃபுல்னா? ஆ ஆ ஆ ஆ
இதில் வந்து அது உள்ளே ஊற்றிக்கும், கீழே வந்து ஊற்றாது.
ஓகே. ஆ ஆ ஆ
ரெண்டுமே ஃபுல்லாகிடுச்சுன்னா தான் இந்த பைப்பில் வந்து ஊற்றும். பார்த்து ஜாகிரதையாக வரும், வழுக்கு போட்டு.
ஆ இப்போ நவருப்பா.
இதில் வந்து வெளியில் வந்து ஊற்றும்,
ஸோ ரெண்டுமே ஓவர் ஃபுல் ஆயிடுச்சுன்னா இங்கே வந்து ஊற்றும் இந்த சைடு.
இதில் வந்து ஊற்றும்.
நம்ம வீட்டுக்கெல்லாம் சின்ன டேங்க் எப்படி முடிஞ்சதுன்னா இப்படி வரும்.
ஆ ஆமாம், இப்படி வந்துரு.
வெளியில் வந்து ஊற்றின உடனே ஓவர் ஃபுல் ஆயிடுச்சுன்னு போட்டு நம்ம எல்லாத்தையும் நிறுத்திக்கலாம்.
ஆ இந்த பைப் வந்து எதுக்குன்னா இந்த சம்பு இது இங்கே நிறைஞ்சி மேலே டேங்க் நிறைஞ்சி ஓவர்ஃப்ளோ ஆயிடுச்சுன்னா இது வேஸ்ட்டாக கீழே போகாது, திரும்ப சம்புக்கே வந்து ஊற்றிடும்.
மேலே மேலே பம்புக்கே வந்து ஊற்றும்.
ஏன்னா வேஸ்ட் ஆக்கக்கூடாதுன்னு இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் போல். ஸோ அங்கே மேலே டேங்க் நிறைஞ்சுது அப்படின்னா இந்த தண்ணி எல்லாம் ஓவர்ஃப்ளோ ஆகி சம்புக்கே வந்து ஊற்றிடும். ஒன்று. ரெண்டுமே நிறைஞ்சிடுச்சுன்னா, இதுவும் அதுவும் நிறைஞ்சிடுச்சுன்னா
ரெண்டுமே நிறைஞ்சு அதுவும் ஃபுல்லாகி இதுவும் ஃபுல்லாகிடுச்சுனாக்கா இதில் வந்து ஊற்றும்.
15 லட்சம் லிட்டரு
ஸோ 15 லட்சம் லிட்ரு நிறைஞ்சிடுச்சுன்னா இங்கே இந்த பைப் வழியாக வந்து ஊற்றும்.
ஆனால் அதுக்கு அவசியம் இருக்காது.
ஆ
நம்ம இது ஃபுல்லாகிடுச்சுன்னா யார் எடுத்தோடனே நாங்கள் எல்லா மோட்டரும் ஆஃப் பண்ணிவிடுவோம். மேக்ஸிமம் வழி விட மாட்டோம்.
ஆஃப் பண்ணிடுவீங்க. ஆ ம்
அது ரேர். கரண்ட் இல்லாத பட்சத்தில் வேறு வழி இல்லாமல் எப்பயாவது ஓவர் ஃபுல் ஆகும்.
ம் ம் ஸோ ரேரு தானே அது, எப்பயாவது ஓவர்ஃப்ளோ ஆகுமா சார்? இந்த பைப்புலாங்க சார், இதோ இந்த மாதிரி ஏர் ரிலீஸ் ஆகிறதுக்காக.
இதெல்லாம் ஏர் ரிலீஸ் ஆகுது.
ஸோ ஏர் ரிலீஸ் ஆகிறதுக்காக.
இல்லைனாக்கா இந்த தலைலாம் இதுவாக வேஸ்ட் ஆகிடும். இது ஏர் ரிலீஸ் ஆனதை உள்ளே இருக்கிற அந்த ஆவி, இதை தம்பி சொன்னார்ல, ஆவி வருதுன்னு சொல்லிட்டு சொன்னார்ல, அதெல்லாம் வந்து தலை வேஸ்ட்டாக போயிடும்.
ம் ம் ஆ ஆ
பில்டிங் வேஸ்ட் ஆகிடுறதுக்காக இது ஏர் ரிலீஸ் ஆகுறதுக்காக இது எல்லாமே.
புரியுது புரியுது. ஸோ இது எல்லாமே ஏர் ரிலீஸ்க்கு வச்சுருக்காங்க இந்த குட்டி குட்டி பைப்லாம்.
ஃபுல்லாவே வச்சிருக்காங்க.
ஸோ ஓவராலாக இன்னைக்கு உண்மையிலேங்க லைஃப்லேயே ஒரு உண்மையான ஒரு விளாக் இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கோம்.
ஒரு டூர் மாதிரி இருந்ததுங்க.
சூப்பர். ஸோ கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். முக்கியமாக அவருக்கு ஒரு பெரிய பெரிய வாழ்த்தை சொல்லணும், சரிங்களா சார்? ரொம்ப thank you sir, seriously. ஆமாம், இங்கே பாருங்க, அதுவும் பக்கத்தில் ஐயனார் கோயில் பார்க்க வந்தோம்.
உங்களுக்கு எதுக்கு இந்த வேணான்னுவாங்க?
எங்கள் ஃப்ரெண்டு இல்லை போய் எடு போ எடுன்றாங்க.
நல்லா இருந்துச்சு. ஸோ நாங்கள் 4 பேர் வந்தோம் இங்கே கோவிலுக்கு.
ஜாலியா இருந்தது.
ஆமாம், முக்கியமாக என் பையனுக்கு இந்த மாதிரி விஷயம்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணான். அதனால என்ன எடுத்துக்கலாமா, நல்ல விஷயம் தானே அப்படின்னா. ஸோ யாருக்கெல்லாம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக, கண்டிப்பாக நிறைய பேருக்கு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ கமெண்ட்டில் வந்து ஆமாம் ஆமாம், ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, இது வந்து போகிறது, மேலே போகிறது, இந்த பைப்லாம் வெளியில இருந்து வருது இல்லையா, அந்த தண்ணி போகிறது மேலே போய் ரொம்புறது. சூப்பராக ஒரு ப்ராசஸ்ஸு கரெக்டாக புரிஞ்சு போச்சு இல்லை? இப்போ இதுங்க சார், இந்த பைப்பு
இது வந்து லைன் பைப் தான் இது.
லைன் பைப்பு.
ஆமாம், நம்ம சப்ளை கொடுக்க போகிறோம்ல, லைன் பைப் தான்.
ஆமாம், ம்,
இப்போ இதுவும் வந்து நம்ம சப்ளை கொடுத்தனாக்கா ஊருக்கு போகிற லைன் தான் இது.
Okay okay. So இதுவுமே வந்து அங்கே எப்படி வால்வு ஓப்பன் பண்ணி எல்லாருக்கும் போகுது, அந்த வால்வோடைய அந்த சப்ளை பைப்பு தான் இது.
ஆமாம், எல்லாமே.
ஓகேவா? எல்லாமே வந்து சூப்பராக காமிச்சிட்டோம் நம்ம.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஸோ ஆமாம், இது பாருங்க, இந்த இங்கேருந்து மேலேருந்து அப்படியே தண்ணி வந்து அப்படியே அந்த லைனில் போயிட்டு போகிறது. ஓகேவா? Okay, bye sir. Thank you sir.
Thank you, thank you.